வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்த தாதுக்களை பலப்படுத்தக்கூடிய, நாடி நரம்புகள் எல்லாம் ஆக்டிவ் பண்ணக்கூடிய ஒரு லேகியமும் சூரணமும் நம்ம தயார் பண்ணி நம்ம பேஷண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு அனுபவ ரீதியான உண்மை. அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு செய்து கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க பார்த்துருக்குறாங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். இந்த லேகியமும் சூரணமும் என்ன பண்ணும் அப்படின்னா, உடம்புல உள்ள சப்த தாதுக்களும், அதாவது ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு மச்சைகள், இப்படி சொல்லக்கூடிய அனைத்து விதமான தாதுக்களையும் பலப்படுத்தி நாடி நரம்புகள் எல்லாம் ஆக்டிவ் பண்ணக்கூடியதாக இந்த சூரணமும் லேகியமும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை உங்கள் உடம்புல நீங்கள் பார்க்கலாம். எப்படிப்பட்ட ஒரு நரம்பு பலகீனமாக இருந்தாலும் சரிங்க, இப்போ வந்து கையெல்லாம் இப்படி ஆடும், ஒரு சிலருக்கு இப்படியெல்லாம் நடுங்கும், தலையெல்லாம் இப்படி ஆட்டிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அது கொடுத்து ரெடியாயிருக்கு அப்படின்னா நீங்கள் இதை எப்படி வேலை செய்யணும்னு பாருங்க. இந்த லேகியத்தை சாப்பிட்டு ஒரு அஞ்சே நாள் தாங்க, அஞ்சே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பர்ஃபார்ம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் உடம்புலயே மாற்றங்கள் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு லேகியமும் சூரணம் தான். ஏன் அப்படின்னா இதில் ஒரு நாற்பத்தெட்டு வகையான மூலிகை சரக்குகளையும் ப்ளஸ் குருமருந்து, அந்த குருமருந்து தான் நமக்கு முக்கியங்க. இந்த குருமருந்து போட்டு தான் நம்ம இந்த லேகியமும் சூரணம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த சூரணம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கும். லேகியமும் அதுக்கு ஒரு டப்பா கொடுக்குறோம் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் காலை மாலை ரெண்டு நேரமும், காலை வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி இந்த சூரணமும், சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த லேகியமும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் போதுங்க. உங்களுக்கு இந்த லேகியம் என்ன வேலை செய்யுது, இந்த சூரணம் என்ன வேலை செய்யுது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், நீங்களே உணர்ந்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு லேகியம் சூரணம் தான் இது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் மன பயம், மன பதட்டம், எந்த வேலையிலையும் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகிறது, இதனால தூக்கம் இல்லை, வேலை பளு, இப்போ வந்து வேலை மாற்றம், அதாவது ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை செய்யறது, இதனால் பார்த்தீங்கன்னா நேரம் தவறி சாப்பாடு சாப்பிட்றது, அதனால வந்து உடம்பு வந்து அதுக்கு அந்த உணவை ஏற்றுக்காம அது கழிவுகள் உடம்புலேயே தேங்கி பல வியாதிகள் வர்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடல்ல வந்துட்டு சத்து குறைபாடு ஏற்பட்டு மனக்கவலையும் இந்த மாதிரி தான் வரும், ஏற்படும். அப்படிப்பட்ட உங்களுக்காக இந்த லேகியமும் சூரணமும் நீங்கள் பயன்படுத்தி வரும் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து சத்த தாதுக்களை பலப்படுத்தும் அப்படிங்கும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது என்னென்ன வேலை செய்யும் அப்படின்ட்டு. நாடி நரம்புகளும் ஆக்டிவ் பண்ணுங்க. அப்படிப்பட்ட ஒரு லேகியம் தான். அஞ்சே நாள் தான் உங்களுக்கு. சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து அப்புறம் ரிசல்ட் சொல்லுங்க. ஏன்னா இது நம்ம வந்து ஒரு அனுபவ ரீதியாக எல்லாத்துக்கும் செய்து கொடுத்தது தான். செய்து கொடுத்து நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு லேகியம் சூரணம் தான் இது. சரிங்களா? வேணும் அப்படிங்கிற எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.